உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் YUVI. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா பிரஸ் காலனிங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இதுல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா சம்மர் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால நொங்கு தாங்க. நம்ம சம்மரோட அந்த வெறித்தனத்தை நம்ம வந்து இதுலதான் தீர்க்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நம்ம கூலிங்கை தேடி போயிட்டு இருப்போம். இது வந்து உடம்புக்கு நல்லது. சீசன் டைம் தான் இது வந்து கிடைக்கும். அதனால இதை மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணணும்னு சொல்லி தான் இங்க வீடியோ எடுக்கிறோம். இதுல வந்து அவங்க என்ன பதனி வச்சிருக்கிறாங்க, வந்து ஃப்ரெஷ்ஷா நம்ம கண்ணு முன்னாடி வெட்டி கொடுக்குறாங்க. அந்த உடச்சு சாப்பிடுற டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கண்ணா.
வாங்கண்ணா.
எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா நம்ம வந்து காக்காச்சாவடி பக்கம் வேலந்தாவளத்துல இருந்து வருதுண்ணா.
சம்மரோட ஓப்பனிங் ஆயாச்சு, அதுக்கு வேண்டி வந்தீங்களா இல்ல எல்லா டைமும் இந்த உங்க கிட்ட கிடைக்குமா?
ஆமா, நம்மகிட்ட வந்து நொங்கு சீசன் மட்டும்தான் நொங்கு கிடைக்கும்.
உங்க சீசன்ல மட்டும்தான்?
ஆமா, அப்ப சீசன் இல்லாம காய் கம்மியா இருக்கும்.
ஓகே ஓகே.
நம்ம அங்க லோக்கல்ல வியாபாரம் பார்க்கிறது. ஆமா, இந்த வருஷம் கொஞ்சம் கம்மி தான் காய் காய்க்கிறது.
காய் கம்மியாயிருச்சு.
ஆமா, எல்லாம் நல்லா வரும். இனிமேதான் நொங்கு வரும்.
ரேரா கிடைக்கிறங்காட்டி நம்ம எங்க பார்த்தாலும் நிறுத்தி கண்டிப்பா சாப்பிட்டுறணும். இந்த வீடியோ பண்ணணுங்கிறதுக்காண்டி நான் வந்திருக்கிறேன். ஆனா நம்ம கிட்ட என்னென்ன வச்சிருக்கீங்கண்ணா?
பாருங்க, இது வந்து பனை ஓலை. இதை வந்து நம்ம தம்பிட்ட கொடுங்க. நொங்கு உடைச்சு பாருங்க, இது நொங்கு. இதுல பனை ஓலை எடுத்து இதுல வச்சு சாப்பிடுறது பாத்திரம். அதாவது பிளாஸ்டிக் பாத்திரம் நாங்க இதுல போட்டு கொடுக்குறோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. பாருங்க, இது வந்து வெயில் டயத்துக்கு ஜாஸ்தியா வரும். அதாவது இப்பதான் சீசன் தொடங்கி இருக்கு. ஜனவரி, மார்ச், ஏப்ரல் ஃபுல்லா இருக்கும் நொங்கு. அதுக்கப்புறம் காய் கொஞ்சம் கம்மியாயிரும். அப்புறம் அங்கங்க லோக்கல்ல பார்ப்போம். இப்ப காய் கூட மட்டும் இங்க வந்து வியாபாரம்.
இது ஓபன் பண்ணோடனே ஒரு ஸ்மெல் வருது, வேற லெவல்ல இருக்கு.
இது வந்து இது சாப்பிட்டா சூடே இருக்காது.
ஓகே,
ஆமா,
இதே அதுக்குள்ள நொங்கு சாப்பிட்டியா? அது நல்லா பிசைஞ்சு விட்டு சாப்பிடணும், அதான் ஒரு டேஸ்டா இருக்கும்.
இது பாருங்க, இந்த மாதிரி வரும்.
இது என்ன எப்படி பண்ணலனா, ஏன்னா நொங்கு வந்து அதுல பிசைஞ்சு விட்டு அந்த தண்ணியோட குடிச்சாதானே ஒரு டேஸ்ட்.
ஆமா,
அதான் நீங்க 2K kids உங்களுக்கு தெரியறது இல்ல, அப்படிதானே? ஆமா.
இதான்
பாருங்க செய்யறாரு பாரு, நல்லா பாத்துக்க.
இது பாருங்க நொங்கு. இதை குடிச்சு வர வர.
அதோட டேஸ்டே அதான். அந்த பதனி கூட நீங்க அதுல மிக்ஸ் பண்ணி வேற இங்க வாங்க காமிங்க. அந்த ஒரு அப்படியே ஒரு வலுவலுப்பா இருக்கும். அது அப்படியே சாப்பிடறதுக்கு அவ்வளவு டேஸ்டா இருக்கும். நல்லா சூடு தணிக்கக்கூடியது.
அதனால தெரிஞ்சுக்க தம்பி, இது இப்படிதான் குடிக்கணும். நீ நொங்கு வச்ச நொங்கு எடுத்து சாப்பிட்ட. குடி, எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கா? குடிச்சிட்டே பாருங்க. இது வந்து ஸ்பூனு. இதை குடிச்சிட்டு இதை அள்ளி சாப்பிடுறது இது ஸ்பூனு.
பெருசா அப்படியே
பாருங்க, அள்ளி சாப்பிடுங்க.
இயற்கையா கிடைக்கிறது. இது வந்து ஒரு சத்தான இது கூட. அது சீசன் டைம்ல கிடைக்குது. அதனால மிஸ் பண்ணாம நம்ம ட்ரை பண்ணியே ஆகணும். நான் இந்த இடத்த பார்த்தோன்னே கப்பல் நிறுத்திட்டு அப்பதான் வந்து லாரியில இருந்து எல்லாம் இறக்கி, டெம்போல இருந்து இறக்கிட்டு இருந்தாங்க. சரி, அண்ணன் கிட்ட வந்து பேசணும், நம்ம கண்டிப்பா எடுத்து போடுங்க அப்படின்னாரு. மெயினா பாத்தீங்கன்னா இந்த பதனி எத்தனை நேரம் வச்சிருக்கலாம்?
பதநீர் வந்து ஒரு நாள் வச்சிருக்கலாம் சார்.
அதான் ஒரு சிலர் என்னங்கிறாங்கன்னா 9 மணிக்கு இறங்கினா ஒரு 3 மணிக்கு அந்த புளிப்பு தண்ணி வந்துரும் அப்படிங்கிறாங்க.
அது வந்து கொஞ்சம் நேரம் ஆக 4 மணிக்கு மேலாக புளிப்பு ஆக தொடங்கும் சார்.
குடிக்கூடாது.
ஆமா, குடிக்கூடாதுல கெட்டு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடலாம். இது ரொம்ப நல்லது.
அதான்.
இது வந்து சட்டியில சுண்ணாம்பு தேய்ச்சி எடுக்கிறது.
ஓகே.
அதெல்லாம் பதநீர்னு நம்ம சொல்றோம். இது பதப்படுத்துறது தான். இது வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது
சரி, என்னதான் இருந்தாலும் நீங்க இந்த பாத்திரத்தை மட்டும் விடவே மாட்டேறீங்கண்ணா.
சார். இது வந்து எல்லாரும் கிளாஸ் அது இதுன்னு குடிக்கிறாங்க சார்.
எல்லாரும் இப்ப வந்து கப்பு
அதுல குடிச்சா அது டேஸ்ட் இருக்காது. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம பண்ட காலத்து ஓலையில பதநீர் நுங்கு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா பழைய கிக்கு இதுல இருக்கும்.
அதான்.
அதாவது பழைய கிக்குன்னா கிக்கு ஒண்ணு இல்ல, பழைய ஆரோக்கியம் நல்லா தெம்பு கிடைக்கும்.
ஆனா
அதான் இன்னும் பழமையை மாறாம நம்ம பனையிலேயே கொடுத்துக்கிட்டு இருக்குது.
இன்னும் இதெல்லாம் வந்து மாறாம கிடைச்சிட்டு இருக்குன்னா இந்த மாதிரி 2K கிட்ஸ்க்குலாம் கிஃப்ட் தம்பி. சரியா, ரெகுலர் ட்ரை பண்ணுங்க. எல்லாத்துக்குமே சொல்றேன். எனிவேஸ் இது மாதிரி கிடைக்கிறது ரொம்ப ரேர் போற வழியில வீரபாண்டி. ஏன்னா நீங்க இது வந்து இங்க ஒரு இடத்துல மட்டும் பண்றீங்கன்னா உங்க பிரான்ச் நிறைய, உங்க ஆளுகளை நிறைய வச்சிருக்காங்களா?
எங்க ஆளு 4-5 இடத்துல இருக்கிறாங்க.
எங்கெங்க?
நம்ம இது பிரஸ் காலனில இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் வித்யாலமேட்ல இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் அங்க கேஸ் கம்பெனி பக்கத்துல இருக்காங்க.
சரி, எனக்கு கொஞ்சம் ஊத்துங்க. நானும் அந்த ரொம்ப நாள் ஆச்சு எப்பவோ சாப்பிட்டது.
அதான்
இந்த கோடையோட இதை வந்து இங்கிருந்து ஆரம்பிப்போம்.
நுங்கு பாருங்க, நுங்குல எவ்வளவு தண்ணி இருக்கு பாருங்க.
இந்த தண்ணி குடிச்சா ஒரு நியாயம் எப்படி இருக்கு?
தண்ணி தண்ணி நுங்கு எப்படி இருக்கு பாருங்க.
அதோட ஸ்பூன் அப்படியே எடுத்து ஒரு சிப் அடிச்சா ஜூஸ் ஐட்டம்லாம் குடிச்சாலுமே இதுக்கு கண்டிப்பா ஈடாகவே ஆகாது. இளநியோட நொங்கு சாப்பிட்டா எப்படி இருக்கு?
ஆமா,
அதை விட இது கொஞ்சம் இனிப்பா தெரியுது. என்ன காரணம் அது?
ஆமாங்க சார். இது வந்து இதை காய்ச்சி வடிச்சா பனை கருப்பட்டி கற்கண்டு எல்லாம் இருக்கக்கூடியது. இது இப்ப காலையில ஃப்ரெஷ்ஷா மரம் ஏறி கொண்டு வந்து இப்பதான் வந்திருக்கு. அதான் ஆமா, அதனால தான் இனிப்பா இருக்குது.
ஃப்ரெஷ்ஷா வந்தங்காட்டி அந்த
நுங்கு சாப்பிட்டா அதுக்கப்புறம் சூடு இருக்காது, கண் எரிச்சல் இருக்காது.
இதுக்கு என்ன ரேட் சார்ஜ் பண்றீங்க அது சொல்லிடலாம் ஃபாலோவர்ஸ்க்கு.
ஆமா, அது நுங்கு வந்து 10 பீஸ் 100 ரூபாய்க்கிறோம்.
10 பீஸ் நொங்கு 100 ரூபா.
100 ரூபாய் கொடுக்குறோம். சின்னதாக கூட ரெண்டு சேர்த்து சேர்த்து கொடுக்குறோம்.
கொஞ்சம் சின்ன ரெண்டு சேர்த்து கொடுக்குறாரு.
ஆமா,
ஆமா, அது போக இது பதினி
பதநீர் ஒரு கப்பு 20 ரூபா.
ஒரு கப்பு 20 ரூபா. விவசாயி கிட்ட இருந்து டைரக்டா வருது. அதுவும் இல்லாம இது ரேர், எப்போ கிடைக்குமோ நம்ம எல்லாம் காத்துட்டு இருக்கோம். அந்த சம்மர் சீசனுக்கு வேண்டி காத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த வருஷம் போச்சுன்னா அடுத்த வருஷம் தான் இது கிடைக்கும்.
அதான் மக்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டுருவாங்க, கொஞ்சம் VIP வருவாங்க. நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பொருளா கூட சேர்த்தே கொடுக்கறது கஸ்டமருக்கு
ஓகே, ஆளுக்கு தகுந்த கொஞ்சம் ஏழை பாழைகளா வந்தாங்கன்னா ரெண்டு சேர்த்தே கொடுத்துருவாரு.
கொடுக்குறாங்க.
ரஸ்காலனி அந்த மேட்லயே வச்சிருக்காரு. மிஸ் பண்ணாம வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சம்மரோட என்ஜாய்மெண்ட் இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா கிட்ஸுக்கெல்லாம் வந்து எக்ஸாம் முடிஞ்சு எல்லாம் வீட்டுல இருக்க டைம்ல வந்து
இருக்காது. அதாவது பட் வெயில் காலத்துல இந்த வேக்கூர் வர்றது, நுங்கு சாப்பிட்டா வேக்கூர் வர்றது, அம்மா நோய் இருக்கிறதுனால இது அம்மங்கம்மா பட்டா இது ரெண்டு நுங்கு சாப்பிட்டா அப்படியே இறங்கும். இது ரொம்ப நல்லது.
மெயினா இந்த சம்மரோட ஓப்பனிங் ஏன் இந்த வீடியோ எடுத்து போடுறோம்னா, கிட்ஸ் எல்லாம் நிறைய பேர் எல்லாம் லீவ் விட்டு அங்கங்கே கிரிக்கெட் விளையாடுறதுலாம் போவாங்க. நம்ம தம்பிகளாம் கிரிக்கெட் பாருங்க, பேட்டை பாருங்க, இப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க.
நம்ம கஸ்டமர் தான்.
ஓகேவா? அதனால எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. இது வந்து ஒரு கிடைச்ச கிஃப்ட்னு சொல்லலாம்.
நம்மளுக்கு
ஏன்னா இந்த காலத்துல எல்லா மரங்களும் அழிஞ்சிட்டு வந்துருக்கு. இன்னுமே இது ஒரு சேவையா, இது ஒரு தொழிலா பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஹேண்ட்ஸ் ஆஃப் விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
அது மாதிரி இப்ப இருக்க நம்ம முதலமைச்சர் பனைமரத்தை வெட்டக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. அதே ரொம்ப நல்லதுதான். அதை அதுக்கு ஈடுபட சொல்லுங்க.
ஏன்னா அதாவது பனை மரத்தை வெட்ட, எந்த மரத்தையுமே வெட்டக்கூடாது, பனை மரம்ட்டு இல்ல.
வெட்டக்கூட தேசிய மரம் ஆக்கப்பட்ட மரம் பனைமரம், அதை வெட்டக்கூடாதுன்னு முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்காங்க.
ஆமா,
அது ரொம்ப நாங்க வரவேற்கிறோம்.
தேசிய மரம். இத வந்து ஏன்னா இது அழிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் இது கிடைக்காது.
தேசிய மரம் இருக்கு, கிடைக்க முடியும். எப்படி பனைமரம் வச்சா காய்க்கிறதுக்கு 20 வருஷம் ஆகும்.
என்னங்கிறீங்க? 20 வருஷம் ஆகுது.
20 வருஷம் ஆகும். பழைய மரத்தை நம்ம பாதுகாத்துக்கிடுவோம். இருந்தாலும் நம்ம முதலமைச்சர் உத்தரவின்படி இந்த பனைமரம் வாழ வைக்கிறதுக்கு அவருக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்டு அந்த கொட்டையை போட்டா கரெக்டா ஒரு வருஷம் கழிச்சு, அதாவது 10 மாசம் கழிச்சு கட்டாயம் முளைக்கும். ஏன்னா
அதாவது போட்டதுல இருந்து ஒரு வருஷம் ஆயிரும்.
போட்டது வந்து 10 மாசம் கழிச்சு முளைக்கும். முளைச்சா தண்ணி எதுவும் தேவை கிடையாது, அதுவாட்ட வளரும்.
பாத்துங்க, கொட்டை போட்டதுல இருந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் முளைக்குது. அதுக்கு 10 மாசம்.
10 மாசம்.
அதுக்கப்புறம் நீங்க அத காய் பொறிச்சிங்கிறதுக்கு 20 வருஷம் ஆயிருமா?
ஆமா, அது வந்து பெருசா காய்க்கிறதுக்கு வந்து 20 வருஷம் ஆகும்.
மினிமம் 20 வருஷம்.
மனுஷன்
20 வருஷம் கழிச்சுதான் நீங்க வந்து அந்த டேஸ்ட் ஆகப்பட்டதை நான் அறுக்க முடியும்.
பார்க்கணும். அதான் இருக்கிற மரம்.
அப்ப நம்ம தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். ரொம்ப ரேரா கிடைச்சிட்டு இருக்குது. அதனால இந்த மாதிரி மரங்கள் இவர் வந்து என்னன்னா அழிக்க கூடாது. சட்டம் போட்டதை எங்களுக்கு எல்லாம் வரவேற்கிறதா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து மரத்தை பாக்குறது இல்ல, அந்த இடத்த சுத்தம் பண்ணணும், இந்த இடம் நம்ம பில்டிங் கட்டணும் அப்படின்னு சொல்லி வெட்டிடுறாங்க.
இருந்தாலும் பணம் முதல்ல
தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு மரம் இருந்தாலும் அதுக்கு ஒரு ஸ்பேஸ் விட்டு வச்சலாம். ஏன்
பனைமரம் எங்க இருக்கு அங்கெல்லாம் தண்ணி ஜாஸ்தியா இருக்கும்.
தண்ணி ஜாஸ்தியா இருக்கும் பனை மரம் இருக்கிற இடத்துல. எல்லா மரங்களும் நம்ம வளர்க்கணும். வீட்டுல வீட்டுக்கு ஒரு மரம்னாச்சும் வளர்க்கணும். என் வீட்லயும் நான் அப்படிதான் நிறைய செடி கொடிகள் மரங்கள்லாம் வச்சிருக்கிறேன். பனைமரம் இவர் சொன்னது பாத்தீங்கன்னா 20 வருஷம் ஆகுது காய் கொடுக்குது. அப்ப அந்த அளவுக்கு நம்ம வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. அப்ப அந்த 20 வருஷம் வெயிட் பண்றதுல அந்த மரத்தை வந்து கண்டிப்பா வெட்டக்கூடாது. இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப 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 ரேரு. இதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எங்க கிடைச்சாலும் இந்த மாதிரி விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து இவங்க இது இருக்கிறங்காட்டிக்கு தான் வந்து இந்த தொழில் இன்னும் மரங்கள்லாம் இருக்குங்காட்டிக்கு தான் இந்த தொழில் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இது அழிஞ்சிருச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சது. நம்ம போயிட்டு அதனால வெயில் காலம் ஆயிருச்சு, நான் ஜூஸ் குடிங்கன்னு தப்பு சொல்ல யாரையுமே, இதுக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுங்கிறத சொல்றேன். இது இளநீர், இதுக்கெல்லாம் வந்து ஒரு மெயின் இம்பார்ட்டன்ட் கொடுத்து இதையும் நம்ம இவங்களுக்காக வேண்டி பண்ணணும். நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு இது வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு தான் போட்டிருக்கோம். மெயினா இவருக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கணும். நம்ம சேனல்ல பாத்துட்டு வரவங்களுக்கு, நம்ம சேனல் மூலியமா வரவங்களுக்கு என்னென்ன கொடுப்பீங்க?
நம்ம சேலம் எல்லாமே பண்ணுவோம். ஆமா,
அப்படி இல்ல, எல்லாத்துக்கும் உங்களுக்கும் லாபம் வரணும், அவங்களுக்கும் நல்லா இருக்கணும், அது மாதிரி பண்ணிருங்க.
ஆமா, நல்லா இருக்கணும். கஸ்டமருக்கு நல்ல முறையில கொடுப்போம்.
Okay, super சூப்பர்.
ஆமா.
அப்படியே அந்த நொங்கோட சாப்பிடறதுக்கு அது ஒரு டேஸ்ட் வேற லெவல்ல ஃபீல் ஆகுது. உண்மையுமே குடிச்சு பார்த்தா மட்டும்தான் தெரியும். அது சம்மர்ல அந்த வெயிலுக்கு வர்றதுக்கு இது குடிக்கிறதுக்கு அவ்வளவு ஆனந்தமா இருக்குது.
உடம்பு சூடு இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் இதெல்லாம் சாப்பிடணும்.
ரோட்ல இந்த மாதிரி சைடா இருக்கிறதுனால யாரும் இதுக்கோட அருமை தெரியலன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த வெயில் காலத்துல நமக்கு எந்த ஒரு ஜூஸும் தராத குளிர்ச்சி இது கொடுக்கும். அது மக்கள் எல்லாம் தெரிஞ்சு வாங்கி குடிச்சு சாப்பிடணும். அது இல்லாம ஒரு பாட்டில்ல அந்த ஜூஸுக்கு எவ்வளவு காசுனாலும் வாங்கி குடிக்கிறோம். ஆனா இதுக்கு போய் நம்ம விலை பேசிக்கிட்டு உடம்புக்கு நல்லதானதுக்கு விலை பேசாம என்ன வேணுமோ அதை வாங்கி குடிச்சு சாப்பிட்டு நல்லா இருக்கு. கிடைக்கிற ஒரு உடம்புக்கு குளிர்ச்சி தர ஒரு பழம் இது. யார் வேணா எந்த வயசுல வேணா சாப்பிட்டுக்கலாம். நான் கூட குழந்தைங்களா தான் கூட்டு வந்திருக்கேன், அவங்களுக்கு தான் வாங்கி கொடுத்துருக்கேன். உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரும், டைஜஷன் பண்ணும். எல்லாம் வாங்கி சாப்பிட்டு நல்லா இருங்க.
இப்போ கிடைக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. டாடா பை பை. என்றென்றும் உங்கள் YUVI.